கருங்காலி படத்தில் அறிமுகமான அஸ்மிதா நீலமேகம் அழகுக்கலை நிபுணராக அஸ்மிதா மேக் ஓவர் ஆர்டிஸ்ட் என்ற பெயரில் பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறார். பிரபல பிரைடல் மேக்கப் கலைஞராகவும் இருக்கிறார். சென்னை விருகம்பாக்கத்தில் வசித்து வரும் இவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக விர்ச்சுவல் வாரியர் விஷ்ணுவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். 2 குழந்தைகள் இருக்கும் நிலையில் தற்போது 3வது குழந்தை பிறந்துள்ள நிலையில் கணவர் விஷ்ணு மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். தன்னுடைய கணவருடன் காரில் சென்றபோது தன்னை கடுமையாக தாக்கியதாகவும் அவர் என்னை அடித்ததில் தாடை கிழிந்து பற்கள் உடைந்து விட்டது. ஒரு கர்ப்பிணி பெண் என்று கூட பார்க்காமல் என்னை கடுமையாக காருக்குள்ளேயே வைத்து தாக்கினார். ஏப்ரல் மாதம் அவருடைய நண்பரின் சகோதரியிடம் தவறாக நடந்து கொண்டார். இதை அறிந்த அவரது நண்பர்கள் அவரை கடுமையாக தாக்கி பல வீடியோக்கள் இணையத்தில் வெளியிட்டனர். விஷயத்தை கேள்விப்பட்ட நான் அவர் இருக்கும் இடத்திற்கு சென்று அவருடைய மொபைலை வாங்கி பார்த்தேன். அதில் பல பெண்களுடன் தொடர்பு இருந்ததற்கான வீடியோ ஆதாரமும் இருக்கிறது. மே மாதம் கணவர் மற்றும் மாமியாரை கடன் வழக்கில் கர்நாடக போலீசார் அழைத்து விசாரணை செய்தனர். அப்போது விஷ்ணு எனக்கு போன் செய்து 37 லட்சம் ரூபாய் கொடுத்தால் என்னை வெளியே விடுவார்கள் என்றார். நானும் என் அம்மா மற்றும் பேங்கிலும் கடன் வாங்கி விஷ்ணுவுக்கு பணத்தை அனுப்பி வைத்தேன். நான் செய்த உதவியை மறந்துவிட்டு என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் அவதூறாக பேசி வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார். கடந்த 8ஆம் தேதி எனக்கு 3வது குழந்தை பிறந்ததிலிருந்து அவரை தினமும் அடித்து துன்புறுத்தியதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அவரின் புகாரின் பேரில் விஷ்ணுவையும் அவரது அம்மாவையும் போலீசார் கைது செய்து பெண் வன்கொடுமை, மோசடி, மிரட்டல், கொலை முயற்சி மற்றும் சமூக வலைதளத்தில் பொய்யான தகவல்களை பரப்புதல் உள்ளிட்ட 7 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.